அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் பதினேழாவது போட்டியாக சிஎஸ்கே மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது சிஎஸ்கே அணியினுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்திலேயே இடம்பெற உள்ளது. இதற்கமைய இந்த போட்டி நடைபெறுகின்ற மைதானமான சிஎஸ்கே அணியினுடைய சொந்த மைதானம் சென்னை சேப்பாக் ஸ்டேடியமானது இந்த போட்டியிலே எந்த அணியினருக்கு சாதகமான தன்மையினையும் எந்த அணியினருக்கு பாதகமான தன்மையினையும் கொடுக்கப் போகின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த போட்டி நடைபெறுகின்ற மைதானம் சிஎஸ்கே அணியினருடைய சொந்த மைதானமாக இருப்பது நூறு வீதம் சிஎஸ்கே அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மைதானமானது சிஎஸ்கே அணியினருக்கு மிகவும் ஒரு சாதகமான மைதானமாகவும், அதே போன்று சிஎஸ்கே அணியினர் இந்த மைதானத்தில் விளையாடுகின்ற சந்தர்ப்பத்தில் மைதானம் முழுவதுமாக சிஎஸ்கே அணியினுடைய ரசிகர்கள் நிரம்பி வழிவதன் மூலமாக அந்த ஆதரவு கூட இந்த சிஎஸ்கே அணியினருக்கு கிடைப்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தினை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றது. இந்த மைதானத்திலே டெல்லி கேபிட்டல் சிஎஸ்கே ஆகிய இரண்டு அணிகளும் மொத்தமாக ஒன்பது போட்டிகளிலே விளையாடியிருக்கின்றார்கள். அவ்வாறு விளையாடப்பட்ட ஒன்பது போட்டிகளிலே சிஎஸ்கே அணியினர் ஏழு போட்டிகளில் வெற்றியினையும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர் வெறும் இரண்டு போட்டிகளில் மட்டுமே வெற்றியினை பெற்றிருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினருக்கு சிஎஸ்கே அணியுடன் இந்த மைதானத்தில் மோதுகின்ற சந்தர்ப்பத்தில் அது அவர்களுக்கு ஒரு பாதகமான தன்மையினையும், சிஎஸ்கே அணியினருக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடன் விளையாடுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மைதானம் சிஎஸ்கே அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினையும் கொடுத்திருக்கின்றது. அதனை விடுத்து சிஎஸ்கே அணியினை பொறுத்தவரையில் தங்களுடைய சொந்த மைதானத்திலே இதுவரை அறுபத்தொன்பது போட்டிகளிலே விளையாடி நாற்பத்தெட்டு போட்டிகளில் வெற்றியினையும் வெறும் இருபத்தொரு போட்டிகளில் மட்டுமே தோல்வியினை தழுவியிருக்கின்றார்கள். அதே போன்று கடந்த வருடம் இந்த மைதானத்திலே ஏழு போட்டிகளில் விளையாடி ஐந்து போட்டிகளில் வெற்றியினையும் வெறும் இரண்டு போட்டிகளில் மட்டுமே தோல்வியினையும் தழுவியிருப்பதும் இந்த இடத்திலே சிஎஸ்கே அணியினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளில் கூட இந்த மைதானத்திலே இம்முறை இரண்டு போட்டிகளிலே விளையாடி அதில் ஒரு போட்டியில் வெற்றியினையும் ஒரு போட்டியில் தோல்வியினையும் தழுவியிருப்பதன் அடிப்படையில் இந்த மைதானத்தினுடைய சமீப கால தன்மை கூட சிஎஸ்கே அணியினருக்கு தெரிந்திருப்பது இந்த இடத்திலே சிஎஸ்கே அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினையும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தன்மையினையும் ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதன் அடிப்படையில் இந்த போட்டியிலே இந்த போட்டி நடைபெறுகின்ற சென்னை சேப்பாக் ஸ்டேடியமானது என்னை பொறுத்தவரையில் சிஎஸ்கே அணியினருக்கு தான் மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினை கொடுக்கப் போகின்றது என்பது எனது எண்ணமாக காணப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.